சின்னதாக இருக்கிறத பெருசாக பார்க்கறதுக்கு புதுசாக ஒன்று வாங்கியிருக்கோம். வந்து ஒரு டிஜிட்டல் மைக்ரோஸ்கோப்பு, உள்ள ஒரு ஸ்டாண்டு, ஒரு மைக்ரோஸ்கோப்பு மட்டும்தான் இருக்குது. இதை ஃபோனில் ஓடிஜி மூலமாக கனெக்ட் பண்ணலாம். கம்ப்யூட்டரில் கனெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு சிடி டிரைவர் கொடுத்துருக்காங்க. இந்த மைக்ரோஸ்கோப்பை ஃபோனில் கனெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆப் ஏற்றணும். அதுக்கு பேர் HV game wifi. இப்போ இன்ஸ்டால் ஆகட்டும். நம்ம ஓடிஜி கனெக்ட் பண்ணியிருக்கோம். நம்ம ஓடிஜி ஆன் பண்ணோம்னா லைட் எரிய ஆரம்பிச்சிடும். இப்போ இன்ஸ்டால் பண்ண ஆப்புக்குள்ளே போயிட்டு கேமரான்றதை கிளிக் பண்ணோம்னா கனெக்ட் ஆகிடும்.
இல்லை, நம்ம ரெக்கார்டும் பண்ணிக்கலாம்.
இதில் நம்ம ரெக்கார்டும் பண்ணிக்கலாம். இதில் கனெக்ட் ஆகிடுச்சு. இப்போ வந்து கேமரா வந்து இதில் ஸ்க்ரீனில் தெரியுது. இதை வச்சு நம்ம ஜூம் பண்ணி பார்ப்போம். சோப்பு கலரில் ஒரு பூச்சி மாட்டுச்சு. என்னன்னு ஜூம் பண்ணி பார்த்தா பேனு மாதிரி இருக்குது, ஸ்பைடர் மாதிரி இருக்குது. ஓடாத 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 ஓடாத.
தெய்வமே, புயல் வேகத்துல போய்கிட்டு இருக்கேன். குறுக்கு எது மணலாரி வந்துடக்கூடாதா சாமி?
இதில் பார்க்க பயங்கரமாக இருக்குல்ல, நான் பக்கத்தில் காட்டுறேன் பாருங்க. ரொம்ப சின்னதாக இருக்குது. ஏதோ ஒரு புழுவோட ஓடு இருக்குது, அதை பார்ப்போம்.
டேய், அப்படின்னா நமக்கு ஒரு அடிமை சிக்கிட்டான்டா. அவன் இந்த ஊர் எல்லையை தாண்டறதுக்குள்ள அவனை வளைச்சு பிடிக்கிறான். விட்டுறாதீங்கடா.
இன்னும் உயிர் இருக்கு.
காப்பாற்றிருமா இப்போ?
இன்னும் உயிர் இருக்கு, கால்லாம் ஆடுது.
ஐயா, உசுர வச்சு ஊஞ்சல் ஆடுறாங்களே தெய்வமே, காப்பாத்துங்க.
ஆமா, ஜூம் பண்ண ஜூம் நம்ம வேலை முடிஞ்சு இதை அனுப்பி விட்டுருக்கோம். போ. இதை நாங்கள் மெயினாக எதுக்கு வாங்கினோம்னா, இந்த மாதிரி எலக்ட்ரானிக்ஸ்லாம் வந்து ஜூம் பண்ணி பார்க்க, அதை சால்ட்ரிங் பண்ண, அதுக்காக தான் மெயினாக வாங்கினோம்.